கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். சந்திரனைப் போல அது என்றென்றைக்கும் உறுதியாகவும் ஆகாய மண்டலத்தில் சாட்சி போல உண்மையாகவும் இருக்கும் என்று விளம்பினீர் அப்படின்னு போட்டிருக்கு சங்கீதத்தில். அதாவது இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. சந்திரனை போல என்றென்றைக்கும் நம் கா இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இல்லாத நேரத்தில் இருளில் இருக்கின்ற இந்த சந்திரன் வெளிச்சத்தில் நிறைய பயன்கள் நிறைய பேர் கிடைக்கும். அந்த காலத்தில் நிலா பௌர்ணமி என்று தான் சில நேரம் வெளியே இரவில் வெளியே செல்வாங்க, மற்ற டைமில் செல் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கொடுத்த அந்த தேவன் ஆகாய மண்டலத்தை சாட்சி போல, அதாவது தேவன் வான வில்லை வைத்தார். இந்த உலகத்திலே மீண்டும் ஒரு வெள்ள பிரளயம் வராத அளவுக்கு சில சாட்சிகளை வைத்திருக்கிறார். வானத்தை நீங்கள் அண்ணாந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் பைபிளை படிச்சீங்கன்னா தெரியும், தேவன் இந்த அண்ட சராசரியிலே உங்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி ஒரு சாட்சியை முன்னிட்டு வைத்திருக்கிறார். அது மீறாது. அவர் எங்கு எங்கு திரும்பினாலும் அந்த வானவில் அவரை சுத்தி கொண்டு இருக்கிறது. ஒரு நேரத்தில் அந்த வெள்ளத்தை அழித்து இந்த பூமியை அழித்து மீண்டும் ஒரு புது உலகத்தை உண்டு பண்ணார். ஆனால் இனிமேல் அந்த மாதிரி இருக்காது என்று சொல்லி ஒரு வானவில்லை அவர் வைத்திருந்தார். அதை நீங்கள் பைபிளை படித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வானவில் அந்த வானவில்லானது என்ன தெரியுமா? அது ஆகாய மண்டல சாட்சி பொருளாக உண்மையாக இருக்கும். அந்த சா அது வந்து உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உறுதியாக இருக்கும். எப்படி என்றால் இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஜலப்பிரளயம் வராது, அதாவது வெள்ளத்தில் நாம் அழிவதில்லை என்று நீங்கள் உங்களுடைய மனம் உறுதியாக இருக்கும். ஆனால் எப்பொழுது நமக்கு இருள் இருக்காது, ஆ சூரியன் இருந்தாலும் சந்திரனும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஒரு மனிதன் உறுதியாக இருக்கிறான். தேவன் எப்பொழுது என் கூடவே இருக்கிறார், அந்த உறுதியை அவன் பற்றி கொள்கிறான். பாருங்க, சூரியன் அது சில கா நேரத்தில் சில சூழ்நிலைகள் வந்தாலும் சூரியனை போல பிரகாசிக்கிற அந்த சூழ்நிலை வந்தாலும் சில நேரத்தில் பாருங்க டவுன் ஆயிடுவாங்க மக்கள். ஆனாலும் அந்த தேவன் வெளிச்சத்தை மறுபடியும் அவர் கொடுக்கிறார். பாருங்க, சந்திரன் போல நீ இப்படி இப்போ கொஞ்சம் இருக்கிறா, இன்னும் நான் கொஞ்சம் தருகிறேன்னு சொல்லி அவனை உயிர்ப்பித்து அவனை மறுபடியும் அவனை அவனை மேற்கொண்டு வருகிறார். கொண்டு வந்து அவனை காட்கிறார். என் நான் எப்படிப்பட்ட தேவன் என்று நான் உனக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லி அந்த சூரியனைப் போலும் சந்திரனைப் போலே போல என்றென்றைக்கும் உறுதியாக நான் உனக்கு வைத்திருக்கிறேன், அது நீ எதை பற்றி நீ கவலைப்படாத, அது உறுதியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆகாய மண்டலத்தில் சாட்சி என்பது திரும்பியும் இதே மாதிரி ஒரு ஒரு காரியம் நடக்காது, வெள்ளத்திலே அழிவு வராது என்று சொல்லி அவர் ஒரு வாக்குக்கு ஒரு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். பாருங்க, இந்த மாதிரி தேவன் நமக்குள்ள இருக்கிறார் பாருங்க. இந்த உறுதியாக செய்கிறவர், ஆ இது நிச்சயமாக நடக்கும் என்று நீங்கள் அதை நம்ப வேண்டும். ஆ தேவன் சொல்லியிருக்கிறார், இந்த உடன்படிக்கை எனக்கு தான் என்று சொல்லி அந்த உறுதியை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் இந்த தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவன் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் தியானிக்கிற அந்த வார்த்தை என்னவென்றால், அவர் என்னை எப்படி நேசித்து அவர் எனக்குள்ளே என்னை கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், உறுதியாக இருக்கிறேன், சந்திரனைப் போல அது என்றென்றைக்கும் உறுதியாக இருக்க போல அது ஒன்று வெளி இருளிருந்தாலும் மறுபடியும் வெளிச்சத்தை கொண்டு வருகிற தேவன். அப்படி நான் உனக்கு உறுதியாக இருக்கிறேன், உனக்கு ஒரு குறை இருக்காது. சூரியன் போனால் பரவாயில்ல, அடுத்த உனக்கு சந்திரனை உடனே உனக்கு கொண்டு வரேன் அப்படி சொல்றாரு. அதே மாதிரி சொல்றாரு, ஆகாய மண்டல சாட்சியில் எத்தனையோ விதமான சாட்சி இந்த அந்த அண்ட சராசரத்தில் வைத்திருக்கிறார். அந்த சாட்சி உண்மையாகவே இருக்கும் என்று நான் உனக்கு விளம்ப விளங்க பண்ணுவேன் என்று சொல்லி அவர் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறார். அந்த உறுதியை பற்றி கொள்ளுங்கள். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த உறுதிப்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.